வெல்டிங் ஹோல்டரை எடுத்து ஒரு ராடு வெல்டிங் கொளுத்திட்டேன், நான் தான் வெல்டர் அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. வெல்டிங்ல பல பொசிஷன்ஸ் இருக்கு, பல ட்ரிக்ஸ் இருக்கு. ஆக்சுவலாக இந்த புள்ளியில் ஒரு போல்ட் கட்டாயிருக்கு பார்த்தீங்களா? இந்த போல்ட்டை எடுக்கிறதுக்காக ஒரு வாடிக்கையாளர் ஒரு வெல்டர் அணுகியிருக்காரு. அந்த வெல்டருமே அந்த கட்டான போல்ட் எடுக்க நிறையவே ட்ரை பண்ணியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக அவர் என்ன பண்ணிட்டார் தப்பு அப்படின்னா, அந்த கட்டான போல்ட்டையும் அந்த புள்ளியும் சேர்த்து வச்சு டாக்கா பண்ணிட்டாரு. அப்படி டாக்கா பண்ண உடனே பேக் சைடு வழியாக எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்படியும் வரல. ஏன்னா டாக்கா ஆயிடுச்சுல, அந்த புள்ளியில் அந்த போல்ட்டு இனிமேல் திரும்பாது. ரெண்டாவது ஓட்டை போட்டு எடுத்துடலாம் ட்ரை பண்ணியிருக்காரு. ஓட்டை போடும்போது ஓட்டை பிட்டை வந்து கிராஸாக விட்டுட்டாரு. இப்போ அந்த கட்டான போல்ட்டுக்கும் புள்ளிக்கும் நடுவில் பிட்டு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போயிட்டு இருந்தால் இதை எடுக்கவே முடியாதுன்னு முடிவு பண்ணவர், ஏதாவது லேத்துக்கு போனீங்கன்னா அவங்க ஓட்டை போட்டு டேப் போட்டு கொடுத்துருவாங்க, நம்ம கிட்ட டேப் இல்லைன்னு சொல்லி நைஸாக அதை கழட்டிக்கிட்டாருங்க. இப்போ வாடிக்கையாளர் நம்ம கிட்ட எடுத்துகிட்டு வந்தார். நான் என்ன பண்ணேன், கேஸ் கட்டிங்கை வச்சு அவர் டாக்கா பண்ணார் இல்லையா, அதை வந்து லேசாக உருக்கி எடுத்துட்டு இப்போ வெல்டிங் பண்ணி வெல்டிங் பண்ணி ட்ரை பண்ணி அந்த போல்ட்டை கட்டானதை எடுத்துட்டேங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி முறையான அனுபவமோட இந்த மாதிரி புள்ளி போல்ட்டெல்லாம் கை வைங்க. அப்போ தான் உங்களால் சக்ஸஸ் கொடுக்க முடியும். இல்லைன்னா வாடிக்கையாளர் உங்களை தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி.